மலரும் வாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது, மலர காதலெல்லாம் லாலலா. ஏஎம் ராஜாவும் இவங்களும். முகத்தில் முகத்தை பார்த்த பின்பு காண முடியுமா? ரொம்ப அழகாக வரும் அந்த ஒவ்வொரு ஸ்டென்ஸாவாக. அதுக்கேற்றாப்புல ஏஎம் ராஜாவுடைய குரல் ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு பொருந்திது. இது ஒரு படம். அடுத்தது வாடிக்கை மறந்ததும் ஏனோ, என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ, போதும் மங்கை எந்தன் மலரில் பொங்கி வரும் இனிமை மாற்றம் சொல்வதும் ஏனோ. கல்யாண பரிசில் ஜெமினியும் சரோஜாதேவி அம்மாவும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே.